ஒரு குளோரா என்கின்ற ஒரு முஸ்லிம் அல்லாத ஒரு ப்ரொஃபசர் போடுறார், ஆல் ஐஸ் ஆன் பூஞ்ச் அப்படின்னு போடுறார். ஒரு பெண் அவர். அப்ப பூஞ்ச் என்றால் இந்த தாக்குதல் நடந்துச்சு இல்லையா, இப்ப தொடர் தாக்குதல்கள், போர் நடந்துகிட்டு இருந்துச்சு. எங்கு போர் நடந்தாலும் போரை கொண்டாடுவார்கள். ஆனா அந்த போர் நடக்கிற இடத்துல இருந்தா தமிழ்நாட்டில் இருக்கிறவனு ஒண்ணும் தெரியாது, அடிக்கணும் உதைக்கணும் அப்படின்னு இவன் பேசிக்குவான். ஆனால் எல்லையோரமா இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன தெரியும்? போர் நடந்தா என்ன ஆகும்? உடனே ஏர்போர்ட் க்ளோஸ் ஆகும், உடனே நல்லது கெட்டது நடக்காது, எல்லா எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் க்ளோஸ் ஆயிரும், பொருட்கள் வராது போகாது. போர்ல இருக்கிறவனுக்கு தான் அந்த வழி தெரியும். அப்ப அந்த இடத்தில் இருந்து யோசிக்கிறது தான் islam உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குது. ஒரு பாதிப்பு நடந்தால் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய இடத்துல இருந்து யோசிக்கணும். தினந்தோறும் தங்களுடைய பிள்ளைகளையும், தினந்தோறும் தன்னுடைய தாய்களையும், தினந்தோறும் தன்னுடைய தந்தைகளையும் இழக்கக்கூடிய ராஃபாவிலே காசாவிலே நின்று யோசிக்கணும். இப்படி ஒரு நாள் இப்படி பெரிய ஒரு பெருநாள் தொழுகிறோம், இங்கெல்லாம் புதுசா கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க கட்டப்பட்ட கட்டிடங்கள் இடிக்கப்பட்ட நிலையில் இடிக்கப்பட்ட இடிபாடுகளுக்கு மேல் தங்களுடைய தொழுகைகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரம் தொழுது கொண்டிருக்கும் நம் மீது குண்டுகள் பாயுமோ என்கின்ற உத்தரவாதம் இல்லாமல் அவங்க நிலையில் இருந்துதான் ஒரு பெருநாளை நிறைவேற்ற வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நிலையில் இருந்து ஏன் உலகம் பூரா இந்த தியாக திருநாளை நிறைவேற்றுகிறார்கள் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நிலையில இருந்து யோசிக்கணும். அப்ப அதையே அல்லாஹ் கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்ததையே இப்படி நினைக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பும் பொழுது உங்களுடைய கண்களுக்கு முன்னால் நடக்கும் ஒரு சமூகத்திற்கு.